ரொம்ப பியூரான யானைக்கு மேக்சிமம் 5 சிஷ்யருக்கு மேல இருக்க மாட்டாங்க. இது ஒரு காலகட்டத்துல முடிவுக்கு வரும். எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்னா, சரி நம்மளே வந்து மண்டையில நறுக்கு கொட்டினாதான் அவனுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த நறுக்குன்னு கொட்டுவார். அப்ப இது இருக்குடா, நீ பல தடவை செஞ்சு செஞ்சு அதையே செய்யறடா முட்டாள் பயலே, லூசு பயலே, பைத்திய பயலே அப்படின்னு சொல்லி. ஒரே நான் தான். அந்த நான் தான் எனக்குள்ளே இருக்கு, உனக்குள்ளே இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. அந்த நானும் அதுவும் நீயும் வேற இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு குரு சொல்லி தந்த பாதை, அந்த பாதையிலேயே நோக்கி போகும்போது எனக்கு சில அனுபவங்கள் அப்படி வரும்போது அது சார்ந்த என்கிட்ட கேட்க வரக்கூடிய மக்கள்கள், நண்பர்கள் யாரா இருந்தாலும் சரி, இதை எனக்கு தெரிந்த அனுபவத்தை மட்டும்தான் நான் சொல்லி கொண்டு போறேன். இதே நேரத்துல சிஷ்யர்களுடைய தொடர்பும் அதே தான். சிஷ்யர்கள் தொடர்புன்றது வந்து காலங்காலமா நீங்க பழைய காலத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, பழைய யானைகள் இருக்குல்ல பார்த்தீங்கன்னா, சிஷ்யர்கள் தொடர்புகள் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பியூரான யானைக்கு மேக்சிமம் 5 சிஷ்யருக்கு மேல இருக்க மாட்டாங்க. கூட்டம் கூட்டமா ரொம்ப ரேரு. பக்கத்துல இருக்கிறவங்க, அந்த யானமடைந்த மனிதனுடைய பக்கத்துல இருக்கிறவங்க கூட்டம் அலைமோதும், அது வரலாம். ஆனா நெருக்கமா இருக்கிறவங்க 2 இல்லைன்னா 5 தான் இருப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்கள வந்து ஒட்ட விட மாட்டாங்க. இப்படித்தான் பல காலமா வந்து இந்த குரு சிஷ்ய இது வந்திருக்கு, வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு காலகட்டத்துல முடிவுக்கு வரும். எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்னா, அவனுடைய ஆன்ம பயணம் எப்ப முடிவுக்கு வருதோ. இப்ப சப்போஸ் குருவுடைய ஆன்ம பயணம் முடிஞ்சிருச்சு, அவரு வேற வழிக்கு போயிட்டாரு. வேற வழிக்கு போனனால எதுவும் தேவையில்லை, அதாவது அவரு எப்பயுமே சித்தி அடைஞ்சிட்டாரு. இப்போ உனக்கு தேவை இருக்கு. ஐயா எனக்கு வந்து வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி நீ வந்து கேட்கிற. குருவே எனக்கு வந்து எனக்கு வழி கொடுங்க அப்படின்னு. ஒண்ணு வெளி சூழ்நிலைகள் மூலமா உங்களுக்கு பாடத்தை கொடுப்பாரு. எதுலயுமே புரிஞ்சுக்கலடா அவன் ஒரு மாங்கா மடையண்டா அப்படின்றத எப்படி கொடுப்பாரு அப்படின்னா, முடிஞ்ச அளவு பார்ப்பாரு. அதுக்கடுத்து சரி நம்மளே வந்து மண்டையில நறுக்கு கொட்டினாதான் அவனுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லி வந்து நறுக்குன்னு கொட்டுவார். கொட்டிட்டு அப்புறம் யோசிக்க வச்சு திருப்பி வந்து உன்னுடைய நிலையை வந்து உணர்த்துவார். அவ்வளவுதான். திருப்பி மெமரி பண்றதுதான். உனக்கு மெமரியில வந்துருச்சு அப்படின்னா நீ திருப்பி செஞ்சதிலே செய்ய மாட்ட.
இப்போ ஒரு தப்பு செஞ்சுட்டோம், அடுத்த தடவை செய்யும் போது அந்த தப்பு வந்து யாபத்துல இருந்தா செய்ய மாட்டேன். யாபத்துல இல்லைன்னா செய்வீங்கல்ல, கண்டிப்பா செய்வீங்கல்ல. இதே மாதிரி இத்தனை ஜென்மத்துல இருந்தது பூரா உங்களுக்கு யாபத்துல இருக்குமா? இருந்துச்சுன்னா செய்ய மாட்டீங்க. அப்ப அது இருக்குடா, நீ பல தடவை செஞ்சு செஞ்சு அதவே செய்யறடா முட்டாள் பயலே, லூசு பயலே, பைத்திய பயலே அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லி உங்களுக்கு அந்த இதை காட்டுவார், விசுவலா காட்டுவார்.
ம்.
காட்டிட்டா நீ பேசணும் அவசியம் இல்லை, அவரும் பேசணும் அவசியம் இல்லை. நீ வந்து இருக்கிறதுலே பெரிய புண்ணிய பாக்கியம் வந்து இப்படி ஒரு நிலையை காட்டிட்ட, நீ யாருன்னு காட்டிட்டா அதுக்கு மேல காட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அண்டத்துல இருக்கிறதே பிண்டத்துல இருக்கு. நீயே உன்னை உணர்ந்துட்ட அப்படின்னா வேலை இல்லை. அந்த வேலைய குரு மட்டும் தான் செய்ய முடியும். அதுவும் நம்ம கூட மனித தொடர்புல வந்து செய்யக்கூடிய ஒரு குரு மட்டும்தான். அதுக்கு மேல முன்னாடி இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா சிவன் சொல்ல, விஷ்ணு, இந்த மாதிரி பிரம்மா, இந்த மாதிரி சொல்லுவாங்க, கிருஷ்ணரு, இவங்கெல்லாம் ஒரு காலகட்டம், முருகர், இதெல்லாம் வந்து அவங்களும் இறங்கி வந்து சில வேலைகளை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த சக்தி சூலத்துல வந்து அந்த சக்தி தேவைப்பட்டிருக்கு.
சூளத்துல வந்து.
எதுக்கு தேவைப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தை வந்து ஒரு சமநிலையில கொண்டு வர்றதுக்கு. எப்பெல்லாம் வந்து இந்த உலக சமநிலை வந்து சொல்றாங்களே கீதை, எப்பெல்லாம் தர்மங்கள் அழிக்கப்படுதோ அப்பெல்லாம் வந்து நான் தோன்றுவேன் அப்படின்ற ஒரு இது சொல்றாங்களே, அந்த நான் தோன்றுவேன் அப்படின்றதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
நான் தோன்றுவேன்னா அவர் அந்த நான் சொல்லல, நான் தோன்றுவேன் அப்படின்னு சொல்லல கிருஷ்ணரோ மற்ற யாரோ, அந்த ஒரே நான் தான் இருக்கு.
வரும்போது.
பிரம்மமே ஒரே நான் தான், ஒரே நான் தான். அந்த நான் தான் எனக்குள்ளே இருக்கு, உனக்குள்ளே இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. அந்த நானும் அதுவும் நீயும் வேற இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க தான் குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க. அதாவது உண்மையான குரு வழி வழியா. இது வந்து உடனே எல்லாம் நடக்காது. நீ எத்தனை பிறவி பெற்று ஒரு குரு கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களால கிடைக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க, இந்த காலகட்டத்துல அதுவே முடியல.
கஷ்டம் தான். கஷ்டம் தான்.
அப்ப ஆன்ம நிலையை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு குரு வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா, அது இந்த கலியுகத்துல கிடைக்கணும்னா முத நம்புவீங்களா? வந்து வந்து நின்று உனக்கு இதை நான் சொல்லித்தரப்ப அதனால நம்புவீங்களா? முத நீங்க சோதிச்சு பார்ப்பீங்க, ஒரு குத்து குத்தி பார்ப்பீங்க, சோதிச்சு பார்ப்பீங்க, சீண்டி பார்ப்பீங்க, வேற ஏதாவது சித்து இருக்கான்னு பார்ப்பீங்க, வேற என்னாவது மறையிறாரான்னு பார்ப்பீங்க, இல்லை மேஜிக் செய்யறாரான்னு பார்ப்பீங்க. இவ்வளவு விஷயத்த நீங்க பார்த்துட்டு தான் நீங்க குருவை முடிவு பண்ணுவீங்க.
அப்படி ஒன்றும் எனக்கு வர தேவையில்லைன்னு குரு போயிடுவார்.
உண்மையான குருவா இருந்தா.
உண்மையான குருவா இருந்தா. போலி குருவா இருந்தா உனக்கு நிரூபிக்க முயற்சி பண்ணுவாரு. நான் நல்ல குரு தான்டா, நல்ல குரு தான், நல்ல குரு தான். இவர் அப்படி இல்லை, இவன் வரட்டும், இன்னும் டைம் இருக்கு, இன்னும் கேம் முடியலை, கேம் முடிஞ்சோடனே வரட்டும், அது வரைக்கும் நம்ம இருப்போம், அவன் எப்போ வரானோ ஜாயின் பண்ணிக்கிறட்டுன்னு விட்டுருவார். வர்றவன் வந்தாதான் போச்சு. வராம அந்த மூழ்கி போய் அடுத்த யுகத்துல வரானா எந்த யுகத்துல வரான் எப்பயும் யாருக்கும் தெரியாது. வந்தா போச்சு, வரலைனாலும் போச்சு, என்னன்னே தெரியாது. ஆனா குரு நினைச்சா புடிச்சு கட்டி இழுத்துட்டு வரலாம் அவர் மனசு வச்சா.
ம்.
ஆனா அந்த தொடர்புக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு அந்த கர்ம அமைப்பு வேணும், நம்மளா செய்யக்கூடிய ஒரு திறன் அமைப்பு வேணும், நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது பிடிவாதம் கூட சொல்லலாம், ஒரு தீர்க்கமான தன்மை, தீர்க்கம், இந்த விஷயத்தை நோக்கி போறேன், எனக்கு சூழ குரு இல்லை, சூட்சும குரு இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம் சூட்சும குரு, அந்த சூட்சும குருவே எனக்கு வந்து உதவியா வந்து இருக்கலாம் அப்படின்ற எண்ணத்துல போகக்கூடிய நிறைய சீடர்கள் இருக்காங்க. சூட்சமத்திலையும் வழிகாட்டுவாங்க, சூலத்திலையும் வழிகாட்டுவாங்க, சூட்சமத்திலையும் அவனுடைய தன்மையை பொறுத்து, அந்த சிஷியனோட தன்மையை பொறுத்து.
ம்.
ஆனா எல்லா உறவுக்கும் இல்லாத ஒரு தன்மை குரு சிஷ்ய உறவு, ஜென்ம ஜென்மமாக தொடரக்கூடிய உறவு, ஒரு தாய்க்கும் மேலேயும் அது போற்றப்படக்கூடிய உணர்வு. அதே நேரத்துல இந்த ஜென்மம் இல்லை, தொடர்ந்து வரக்கூடிய எத்தனை ஜென்மனாலும் அந்த தொடர்பு வந்து அந்த உணர்வு காதல் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதனாலதான் குரு வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுடைய கலாச்சாரத்துல, அதுவும் இந்தியாவுல ரொம்ப போதிக்கப்படுவாங்க. மற்ற இதுல வந்து நம்மளுக்கு தெரியல, இங்க வந்து அந்த சிஸ்டம் வந்து இருக்கு, இந்த சிஸ்டம் வந்து இருக்கு.
ம்.
அப்ப இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
இவ்வளோ நேரம் தெளிவான நீங்கள் விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் வந்து குரு சிஷ்யன் சொன்னோடனே உங்களுக்கு வந்து ராமகிருஷ்ணர், விவேகானந்தர் வந்து சொன்னீங்க நம்ம இதில். எனக்கு வந்து என்ன இதுனா பத்திரகிரியார் பட்டினத்தார் அந்த இதுதான் வந்து எனக்கு வந்து குரு சிஷ்யன் சொன்னோடனே ஞாபகத்துக்கு வருது. அதை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
அடுத்த சந்திப்புகள் நம்ம வந்து பார்க்குற மாதிரி, தொடர்பு கொள்கிற மாதிரி அமைப்பு, சூழ்நிலைகள், அந்த இறை செயல்கள், குருவுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சந்திப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கண்டிப்பாக அது நடக்கும்னு
உங்களுக்குரிய விடை கிடைக்கும்.
நான் கண்டிப்பாக அது நடக்கும்னு நானும் எதிர்பார்க்குறேன். ரொம்ப குருவே சரணம்.